Hi friends, welcome to Tamil Yal channel. இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம வீட்டு பூ செடியில் வந்து குண்டு மல்லி வந்து நிறைய பூ பூத்துருக்குங்க. இப்போ வந்து பூ சீசன், அதனால் வந்து பூ நிறையா இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் வந்து பூ வந்து பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பூ வந்து பறித்து எப்படி வந்து நல்லா நெருக்கமாக வந்து கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். பூ வந்து இந்த மாதிரி வந்து கட்டுனா வந்து நல்லா கோர்த்த மாதிரி இருக்குங்க. நல்லா அடர்த்தியாக எப்படி வந்து கட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் டெய்லியுமே ஈவினிங் வந்து பூ வந்து பொறிச்சிருவேன். செடியில் விடுறதுக்கும் மனசு இருக்காது, பொறிச்சு கட்டி வைக்கிறதுக்கும் மனசு இருக்காது. ரோஸ் பூவாக இருந்தால் செடியில் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இந்த குண்டு மல்லி வந்து பூ பொறித்து எனக்கு கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பொறித்து கட்டிடுவேன். எப்போவுமே எப்போ கட்டினாலுமே நல்லா கோர்த்த மாதிரி கட்டுவேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து இப்போ பூ எல்லாமே பொறிச்சாச்சு. கிட்டத்தட்ட அரை கிலோ பூவுக்கு மேலே இருக்கும். இந்த செடியில் வந்து ஒரு வாரத்துக்கு தாங்க பூக்கும். ஆனால் அவ்வளோ பூ பூக்கும். இன்னொரு செடி இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் தான் பூக்கும். ஆனால் டெய்லியுமே ஒரு 2-3 மாதத்துக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் வந்து இருந்த பூ எல்லாமே பொறிச்சாச்சு. நல்லா அடர்த்தியாக எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பூ வந்து 2 பூ எடுத்து வச்சு ஒரு சுற்று போட்டுக்கணும். மறுக்காவும் ஃபஸ்ட்டு வைக்கிற பூவுக்கு வந்து 2 சுற்று போட்டுக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து வைக்கிற பூ வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா நகர்த்தி இந்த மாதிரி நல்லா கிட்ட வந்து நெவத்தி கொண்டு வந்துடணுங்க. இந்த பூ ஃபஸ்ட்டு வச்சு கட்டினோம் இல்லைங்களா, அந்த பூ மேலே வந்து இந்த பூ கிராஸாக வச்சு அதுக்கப்புறம் நல்லா முடிச்சு போடணும். அதே மாதிரியே அடுத்ததும் வச்சு வந்து ஒரு சுற்று போட்டுட்டு நல்லா அந்த ஒரு சுற்று போட்டு நல்லா இப்படி தள்ளிக்கிட்டே வரணும். ரொம்ப தள்ளுனாலும் கட்டாயிருங்க. லைட்டாக தள்ளிட்டு வந்து இந்த மாதிரி கிராஸாக கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சுற்று போட்டோம்னா நல்லா பூ வந்து நெருக்கமாக அடர்த்தியாக வரும். கட்ட கட்ட மாலை மாதிரியே ரவுண்டாக வருங்க. பூ வந்து நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே அந்த காம்பு இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு ஒரு சுற்று போட்டு நல்லா கிட்ட நகத்துலேயே தள்ளி வந்து கொண்டு வந்துடணும், கிட்ட கொண்டு வந்துடணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் எடுத்து வச்சு நல்லா ஒரு சுற்று போட்டு நல்லா நெவத்திக்கணும். அந்த பூ வந்து இந்த மாதிரி கிராஸாக கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி போட்டோம்னா அடுத்து முடிச்சு போடும்போது பூ வந்து நல்லா நெருக்கமாக வரும். அந்த பூ வந்து வச்சு இப்படி தள்ளும்போது வந்து பார்த்து தள்ளணும், இல்லைன்னா வந்து பூ வந்து கட்டாயிடும். ரொம்ப நெருக்கமாக நல்லா ரொம்ப இருக்கணும்னாலும் பூ வந்து கட்டாயிரும். அதனால வச்சு லைட்டாக நல்லா இப்படி உருட்டி தள்ளிக்கிட்டு போய் கிராஸாக வச்சு இன்னொரு முடிச்சு போடும்போது வந்து நல்லா நெருக்கமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து இவ்வளோ பூ இருக்குதுங்க. ஒரு 4-5 முளை பூ ஆகும். இன்றைக்கி இந்த பூ ஃபுல்லாமே இந்த மாதிரி நல்லா நெருக்கமாக அடர்த்தியாக தான் கட்ட போகிறோம். பூ வந்து பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக நெருக்கமாக இருக்குதுன்ட்டு. இந்த பூ ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் கட்ட போகிறோம். எனக்கு எப்போ கட்டினாலும் நான் இந்த மாதிரி தான் நல்லா நெருக்கமாக கட்டுவேன். இன்னொரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் வந்து கட்டினா இன்னும் நல்லா அடர்த்தியாக, இன்னும் இதை விட நல்லா அடர்த்தியாக வரும்.
இது வந்து முந்தின நாள் கட்டின பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக நெருக்கமாக இருக்குதுன்ட்டு. வெடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்போ கட்டின பூவும் நாளைக்கு வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி கட்டின பூ வந்து இவ்வளோ வந்து ஆயிருக்குதுங்க. இந்த பூ வந்து நாளைக்கு காலையில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.